Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்மளுடைய ஃபார்மர் WWE லெஜண்டான ஜிம் ரோஸ்ல இருந்து. ஸோ ஜிம் ரோஸ் என்ன சொல்ல வராரு, அதாவது அவர் ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ WWE பார்த்தீங்கன்னா எந்த லெவலுக்கு போயிட்டுருக்கு, ஷோஸ் எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ இவரு பதில் சொல்லியிருக்காரு. ஸோ நான் வந்து ராவை பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்க்குறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கான ரீசனையும் சொல்லியிருக்காரு. நான் வந்து ஒரு மிகப்பெரிய ரெஸ்லிங் ஃபேன். ஸோ அதனால நான் வந்து எல்லா ஷோவும் எல்லாம் எப்போ என்ன ஷோ நடந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு தான் இருப்பேன். ஸோ சின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நெட்ஃப்ளிக்ஸுக்கு WWE ரா போகிறது வரைக்கும். ஸோ இப்போ நம்ம இந்தியா அதர் கண்ட்ரீஸில் தான் பார்த்தீங்கன்னா எல்லா ஷோவுமே பார்த்தீங்கன்னா ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் விட்றாங்க. பட் அமெரிக்காவில் இப்போ வரைக்கும் ஸோ ஸ்மாக் டவுனாக பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா அங்கே அமெரிக்காவில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ராவ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால ஜிம் ரோஸ் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனையும் NXTயும் பார்த்தீங்கன்னா ஸோ எப்போ மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாரு. பட் பார்த்தீங்கன்னா ரா பார்த்தீங்கன்னா இப்போ நெட்ஃப்ளிக்ஸுக்கு போனதுனால ஸோ அவர் ரா பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் போனதுலேருந்து அன்னையிலேருந்த ஷோ கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒரு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு வருஷமாக பார்த்தீங்கன்னா இப்போ ரால என்னென்ன மாதிரி ஸ்டோர் லைன் போயிட்டுருக்கு, ஸோ என்ன மாதிரி ஷோ போயிட்டுருக்கு, ஸோ என்ன மாதிரி அந்த கண்டென்ட்ஸ் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா ஜிம் ரோஸ்க்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஸோ அவர் இந்த இன்டர்வியூல சொல்ல வராரு. ஸோ யா WWE ராக்கு ரா அந்த WWE ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு போனதுலேருந்து ஸோ ஜிம் ரோஸ் பார்த்தீங்கன்னா WWE ரா பார்க்குறது ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட் டூர் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் அவருடைய ஃபைனல் டூர் லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா யார் கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரூமர்ஸ் ஸ்பெகுலேட்டிங் போயிட்டு இருந்து. ஸோ அது வந்து அவரோட லாஸ்ட் மேட்ச் வந்து நம்மளுடைய குந்தர் கிட்ட தான் இருக்கும். ஏன்னா கோல்டுபெர்கோட ரிட்டையர்மெண்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா குந்தர் பக்கம் தான் இருந்துச்சு. ஸோ அடுத்த ஃபேஸாக பார்க்கப்படுற குந்தர் பார்த்தீங்கன்னா ஸோ ஜான்சனையுமே பார்த்தீங்கன்னா ரிட்டையர் பண்ணி அனுப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஸோ இப்போ நம்ம அதுக்கு ரியாக்டும் பண்ணியிருக்காரு நம்மளுடைய குந்தர். ஸோ அவரும் ஆசைப்படுறாரு ஸோ நம்ம ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட் டூரில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. நல்லா கேட்டுக்கோங்க, இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆசைப்பட்டாரோ ஒழிய ஜான்சனோட WWE last match அவர் தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படலை. ஸோ அந்த டூர், அதாவது இப்போ அவரோட ரிட்டையர்மெண்ட் டூரை நிறைய ரெஸ்லர்ஸ் ஃபைட் பண்ணிருக்கிறதுனால ஸோ அதில் நானும் ஒரு ஆள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்லாருன்னா அந்த இன்டர்வியூவில், ஸோ ஜான்சனா வந்து இப்போ அவரோட லாஸ்ட் ரன்னுக்கு வந்துட்டார். ஸோ அதுக்கு அதாவது அவர் இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கா ஒரு எப்படி சொல்ல ரிட்டர்ன் ஆகக்கூடாது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா அந்த மூவிஸு ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப பிஸியான ஸ்கெடியூலில் இருக்கிறதுனால ஸோ WWEல அவரால் ஒழுங்காக கான்சென்ட்ரேட்டும் பண்ண முடியாது. ஸோ அதே சமயம் WWEல அதுக்காக ஒர்க் அவுட்டு, ஸோ அதுக்கான ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கனால ஸோ அதெல்லாம் ஜான்சனா அவரால் பண்ண முடியாது. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா பெரிய ஆள். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ பிஸி ஸ்கெடியூலில் இருக்கிறாரு. ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்சனா அவருடைய ரிட்டையர்மெண்ட் டூரில் வந்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா நான் ஜான்சனோட லாஸ்ட் ரன்ல நானும் ஒரு பகுதியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி கந்தர் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் உள்ள ஒயிட் ஹவுஸ்க்கு பார்த்தீங்கன்னா போயிருக்காரு. ஸோ எப்படி நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் ஃபோர்ட், அதாவது செங்கோட்டை, ஸோ அதேமாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் ஹவுஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வெள்ளை மாளிகை கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா போயிருக்காரு ஒரு சில மீட்டிங்ஸுக்காக. ஸோ அங்கே அவரோட என்ட்ரியே பார்த்தீங்கன்னா அவரோட அந்த வாயில வாட்டரை பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டு ஸோ அப்படி ஊதுவார் தெரியுமா? ஸோ அந்த ஒரு சிக்னேச்சர் மூவோட தான் பார்த்தீங்கன்னா தலைவர் உள்ள போயிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்மளுடைய ஷேமஸ் வந்து ஒரு ட்வீட் பண்ணுறாரு. அதாவது அவருக்கு WWE ரிங்கில் ஃபைட் பண்ணுறதுக்கு முன்னால் ஸோ அங்கே ஒரு சில பிரேக் நடக்கல, அதாவது இப்போ நம்ம டிவியில் ஷோ பார்த்துட்டு இருந்தோம்னா விளம்பரம் போடுவாங்க. ஸோ அதேமாதிரி அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்களுக்கு, அதாவது அந்த ரிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த அட்வர்டைஸ் பண்ணதுனால ஸோ சில அது பார்த்தீங்கன்னா அந்த பேக்கேஜாக வீடியோ பேக்கேஜெல்லாம் போடுவாங்க. ஸோ அது வரைக்கும் இங்கே மேட்செல்லாம் நடக்காது. ஸோ சடன்லி ரெஸ்லர்ஸ் என்ட்ரி ஆகிட்டு இருக்க டைமில் அந்த பிரேக், கமர்ஷியல் பிரேக் பார்த்தீங்கன்னா போட்டுருவாங்க. ஸோ அந்த சமயங்களில் இப்போ ரீசெண்ட் டைமில் இப்போ கூட நம்ம ரேண்டி ஆர்டன்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் செய்யாமல் அவரோட என்ட்ரன்ஸில் ஸோ நடந்து போயிட்டு இருப்பார். சடன்லி இப்போ பிரேக் வந்துடும். ஸோ உடனே அவர் அங்கே நின்று மாட்டி முழிச்சிக்கிட்டே தான் நிற்பார். ஸோ பட் பார்த்தீங்கன்னா நம்ம ஷேமஸ் அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி ஸோ அந்த பிரேக் போட்டோன்னா பார்த்தீங்கன்னா அவர் ஃபேன்ஸ் மத்தியில் போய் ஸோ அங்கே அந்த ஃபேன்ஸுகளுக்கும் பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் பண்ணுறது, ஸோ கை கொடுக்குறது அப்படி இப்படின்னு பேசி ஸோ அங்கே ஃபேன்ஸ் மத்தியில் ஸோ கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கமர்ஷியல் பிரேக் போடுறதுனால ஸோ எனக்கு அந்த ஒரு நொடிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஃபேன்ஸ் மத்தியில் அவர் ஜாலியாக இருக்கிறத நினச்சி ஸோ ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த மண்டே நைட் ட்ராவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு, அதுக்கப்புறம் நிக்கி பெல்லா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே, இயோ ஸ்கை, ஸ்டெஃப்னி வாக்கர். ஸோ இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நின்று ஒரு பயங்கரமான போஸை பார்த்தீங்கன்னா கொடுத்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கந்தர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்ல இருந்திருக்காரு. ஸோ அதில் அவருக்கும் சிஎம் பங்குக்கும் இந்த சம்மர் ஸ்லாமில் மேட்ச் இருக்குது. ஸோ அதை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா இதுவரையும் நம்ம கந்தர் இப்படியெல்லாம் பேசினது கிடையாது அவங்களோட ஆப்பனண்ட்டை. ஸோ நான் இவங்க கூட லேண்டா பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பிக்கஸ்ட் ஸ்டார் கூட நான் லேடர் நினச்சி பெருமை படுறேன். ஸோ இப்படியெல்லாம் பேசினது கிடையாது. ஈவன் ஜே ஊசோ கூட அவர் ரெசில்மேனியால மேட்ச் பண்ணது குந்தருக்கு சுத்தமாக பிடிக்கல, அது ஓப்பன் டாக்காக பேசியிருந்தாரு. பட் அவரே பார்த்தீங்கன்னா சிஎம் கூட லேடர்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிக்கஸ்ட் ஸ்டார் கூட ஒரு பிக்கஸ்ட் ஸ்டேடியத்தில் ஃபைட் பண்ணுறது வேறு லெவலில் இருக்கும். ஸோ அவர் அந்த அரேனாக்குள்ளே என்ட்ரு ஆகுறது அந்த ஒரு விஷயம். ஸோ அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சிஎம் பங்கை பார்த்தீங்கன்னா பாராட்டி இருக்காரு. ஸோ ஈவன் எனக்கு தெரிஞ்சு நம்ம இவர் கந்தர் இது வரைக்கும் எந்த ரெஸ்லரை பார்த்தோம் ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சு பேசுனது கிடையாது. பட் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கை வச்சு பேசியிருக்காரு. ஸோ இதுல இருந்தே தெரியுது நம்ம சிஎம் பங்கு மேலே ஸோ குந்தர் எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் வச்சிருப்பாரு, ஸோ எந்த அளவுக்கு அவர் மனசுல அவர் ஒரு ரெஸ்லிங் லெஜெண்ட் அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பார் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்ததான் நம்ம ஜெல்லி ரோல் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா அவருடைய WWEயோட ஃபர்ஸ்ட் மேட்சை பார்த்தீங்கன்னா விளையாடுறாரு. அது ஒரு டேக் டீம் மேட்ச்சு. ஸோ ரேண்டி ஆர்டனா ஜெல்லி ரோல் ஒரு டீமு, ட்ரூ மெக்கின்டயரும் லோகன் பால் ஒரு டீம் அணைஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு சில ரூமர்ஸ் வந்திருக்கு. மேபி பார்த்தீங்கன்னா ஜெல்லி ரோடோட லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா இதுவாக இருக்காது. ஸோ இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா ஜெல்லி ரோல் பார்த்தீங்கன்னா WWEல ஒரு செலிபிரிட்டி லிஸ்ட்டில் ஃபைட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி லோகன் பால் அதுக்கப்புறம் பேட் பண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைட் பண்ணுறாங்களோ, ஸோ அதே மாதிரி இதுக்கு மேலே ஃபியூச்சர்லேயும் பார்த்தீங்கன்னா WWE பார்த்தீங்கன்னா ஜெல்லி ரோலை வச்சு ஸோ மேட்சை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அவங்க சொல்லி என்ன பிரயோஜனம்? ஸோ இந்த சம்மர் ஸ்லாமில் தான் ஸோ அவருடைய ஃபர்ஸ்ட் மேட்ச் இருக்குது. ஸோ அந்த மேட்ச்சில் அவர் எப்படி விளையாடுறாருன்னு பொறுத்து தான் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ அவரும் மேலே இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க. ஸோ இவங்க சொல்லி ஒன்றும் புண்ணியம் கிடையாது. ஸோ பார்க்கலாம் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு தெரியல. பட் இப்படி ரூமர் ஸ்பெகுலேஷன் வந்திருக்கு அப்படின்னா ஸோ பேக்கு அதாவது அந்த பெர்ஃபார்மன்ஸ் சென்டரில் பார்த்தீங்கன்னா இவர் பயங்கரமாக ஒரு எப்படியும் பண்ணிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இப்படியெல்லாம் ரூமர் வந்திருக்கு. பட் நம்ம ஆன் ஸ்க்ரீனில் பார்த்தா தான் இப்போ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நமக்கு தெரியும். ஸோ பட் பார்த்தீங்கன்னா இவரை பார்த்தா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கராக தான் தெரியுது. ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னால் ஸோ இவர் வந்து நம்மளுடைய சில ஒரு மூமெண்ட்டை கொடுக்குறப்போ பார்க்குறதுக்கு வேறு லெவலில் ஜெய்ஜென்டிக்கோ மான்ஸ்டர் மாதிரி ரொம்ப குண்டாக இருந்தார். பட் இப்போ ரீசெண்ட் டைமில் இந்த மேட்சுக்காக ரொம்ப எடையை குறைச்சிருக்காரு. ஸோ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்காக தான் இருக்கார். பார்க்கலாம் இவரோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த லெவலுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்ததாக பியாங்கா பெலர் வந்து ரெசில்மேனியா 38ல் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் பண்ணியிருப்பாங்க. 38ஆ 37ஓ, ஸோ அவங்க 37 நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் அவங்க அதுனா மெயின் ஈவெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ டே ஒன்னோட மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பியாங்கா பெலருக்கும் சாஷா பேங்க்ஸுக்குமான ஸோ ஒரு மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பியாங்கா பெலர் ஸோ ஒரு ஸ்மாக் டவுன் உமன் டைட்டிலில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஆஃப் the மவுண்டெயினாக இருக்கிறாங்க. ஸோ அப்படி அவங்க கரியர் திரும்பினதுக்கு ஒரு ரீசனாக பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிச்சு. ஸோ அந்த மேட்சை பற்றி தான் நம்ம பியாங்கா பெலர் ஸோ ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காங்க. அந்த மேட்ச்சில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ உண்மையை சொல்லணும்னா அந்த ரெசில்மேனியா மேட்சுக்காக நான் ரொம்ப கிரேசியாக பார்த்தீங்கன்னா இருந்தேன். So one of the best, அதாவது நான் அந்த வருஷத்தோட ரூக்கி ஆஃப் the இயராகவும் பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ அந்த மேட்ச் பண்ணுறதுக்கு முன்னால் வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஏன்னா என் கூட ஃபைட் பண்ணுறது சாஷா பேங்க்ஸ் மாதிரி ஒரு பிக்கெஸ்ட் லெஜண்ட். ஸோ அவங்க கூட பார்த்தீங்கன்னா நான் மேட்ச் பண்ணுறதை நினச்சி எனக்கு கொஞ்சம் ப்ரெஷராக தான் இருந்தது. பட் அந்த ப்ரெஷரை அப்படியே போக்கிட்டாங்க சாஷா பேங்க்ஸ். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா என்ன ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ குட் ஃப்ரெண்டாட்டும் ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா கேர் பண்ணி பார்த்ததுனால ஸோ ஒரு கம்ஃபர்ட் சோனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வேறு லெவலில் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஸோ அந்த ரெசில்மேனியா பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் நாங்கள் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலே அந்த மேட்ச் ரொம்ப தரமான மேட்சாக இருந்திருக்கும். ஸோ யாராவது அந்த மேட்ச்சை பார்க்காம இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ மேபி புது ரெஸ்லிங் ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மேட்சை பாருங்கள். ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு, அதாவது நம்ம பெக்கி லிஞ்சி, சார்லட் ஃபிளேர், ராண்டா ரூசி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பட் பார்த்தீங்கன்னா அது டே அந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட், அதாவது ஒரு நாள் மட்டும் தான் ரெசல்மேனியா நடந்துச்சு, அதில் மெயின் ஈவெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் டே 1 டே 2ன்னு சொல்லி ஸோ ரெண்டு ரெசல்மேனியா நடந்துச்சு. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு மெயின் ஈவெண்ட் பண்ணியிருந்தாங்க உமன்ஸ். அடுத்ததாக பியாங்கா பெலார் அந்த இன்டர்ல இன்னொரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. குறிப்பாக அவங்க ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஸோ மாண்டஸ் ஸ்போர்ட்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷரை போடுவார்ல, ஸோ ஃப்ராக் ஸ்பிளாஷ். ஸோ அது ரொம்ப யூனிக்காக இருக்கும், பார்க்குறதுக்கு சும்மா அருமையாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் பேசியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து அந்த இன்டர்வியூ கேட்டிருக்காங்க, உங்கள் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையிலே ரொம்ப பயமாக தான் இருந்திருக்கும். பட் என்ன செய்யறது, அவங்களோட ப்ரொஃபஷனல் அப்படி. ஸோ அந்த கோல், அதாவது அவன் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஃப்ராக் ஸ்பிளாஷை போட்டால் அந்த ஒரு ஃப்ரேம் வரும் பார்த்தீங்களா. ஸோ அந்த ஃப்ரேம் தான் அவனுடைய கோல். ஸோ அந்த மாதிரி ஒரு யூனிக்காக அவன் போடுவான். ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லைல்ல. ஸோ அதுதான் ப்ரொஃபஷனல் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பியாங்கா பெலருக்கு பிடிச்சதுலே, அதாவது WWEல போடப்படுற ஃப்ராக் ஸ்பிளாஷ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் போடுற ஃப்ராக் ஸ்பிளாஷ் தான். ஸோ உண்மையிலே எனக்கும் அதுதான் ரொம்ப பிடிச்சிக்கும். ஏன்னா அது மட்டும் இல்லை, ஸோ WWEல போடப்படுறதுல one of the best frog splash பார்த்தீங்கன்னா மாண்டஸ் ஸ்போர்ட் போடுறது தான். ஸோ யாரும் அதை அவ்வளோ கண்டுட மாட்டாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜேவுசோ ஜிம்மிசோ போடுறதுன்னு தான் நினைப்பாங்க. பட் ஜேவுசோ ஜிம்மிசோ வெறும் அந்த ரிங்கு மேலே ஏறி அசால்ட்டு ரிங்குக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு டைவ் அடிக்கிறது. ஸோ அதுக்கும் மேலே வந்து ஒரு ஸ்பிளாஷ் போடுறது. ஸோ ரொம்பவும் டேஞ்சரான ஸ்பிளாஷை பார்த்தீங்கன்னா இவர் போடுவார். ஸோ பட் இது மக்கள் மத்தியில் பெருசாக சென்று அடையலை. ஸோ காரணம் என்னென்னா WWE அவங்கள ஒரு டேக் டீம் டிவிஷனில் வச்சு அதுவும் சில மாதங்களுக்கு அவங்களுக்கு ஒழுங்காக மேட்சும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதனால ஸோ நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் அது கவனிக்க முடியாது. பட் எனக்கு மாண்டஸ் ஃபோர்ட் போட்ட ஒரு மூவ் இருக்குது, அதாவது ரிங்கில் இருந்து ஓடி வந்து ஸோ ஆப்போசிட்டில், அதாவது கீழே இருக்கிற ஒரு ரெஸ்லர் மேலே தாவி இருப்பார். ஸோ 2022 ஸ்மாக் டவுன் நினைக்கிறேன் ஒரு எபிசோடில் சாடி இருப்பார். ஸோ அது உண்மையிலே பார்க்குற தலை வலிச்சிடுச்சு, ரொம்ப தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா தாவி இருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம மாண்டஸ் ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி ஃப்ளாஷ் போட்டே நிறைய தடவை இன்ஜுரியும் ஆயிருக்காரு. அது கூட நிறைய பேத்துக்கு தெரியாது. ஸோ அவருக்கு ஏகப்பட்ட இன்ஜுரி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பிளாஷ் போட்டே ஏற்பட்டிருக்கு. ஸோ ஏன்னா அவர் டம் பண்ணி போட்டுருவார், ஸ்லோ பண்ண மாட்டார். அப்படி ரிங்லேருந்து ஓடி வந்து சாடி பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போனன்ட் ரெஸ்லரை கீழே போட்டுருவாரு. பட் அதே ஸ்பீடோட இவர் ரிங்கில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வெறி ஆனது மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கப்போ சடன்லி பார்த்தீங்கன்னா இவர் அன்கான்சியஸ் ஆகி விழுந்துறாரு. ஸோ அந்த அளவுக்கு இவர் எஃபெக்ட் பண்ணி ஸோ போடுற ஒரு ரெஸ்லர். பட் அவருக்கான அவர் போடுற எஃபெக்ட்டுக்கு WWE வாய்ப்பு கொடுக்குறாங்களான்னா இல்லை. ஸோ அடுத்ததாக நம்ம பியாங்கா பெல்லரோட ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அது அவங்க முடி தான். ஸோ அந்த முடியை எடுத்து பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் ஹீல் ரெஸ்லர்ஸை போட்டு வெளுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ உதாரணமாக இப்போ ரீசெண்ட் டைமில் நான் இப்போ சொன்னேன், ஸோ ரெசில்மேனியா 37ல் அவங்களுக்கும் சாஷா பேங்க்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா 37ல் ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அதுலேயுமே ஒரு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டைமில் பெக்கி லிஞ்சுக்கும் அந்த ஒரு ஷார்ட் பண்ணியிருப்பாங்க.
ஸோ இதை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஸோ குறிப்பாக இந்த பியாங்கா பெலர் அவங்களுடைய முடியெடுத்து ஸோ அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு ஒரே ரீசன் தான் அந்த ஒரு சவுண்ட் எஃபெக்ட் தான். குறிப்பாக பியாங்கா பெலர் எல்லா மேட்ச்லையும் இந்த ஒரு மூவ் யூஸ் பண்ணாங்களான்னா கிடையாது. ஸோ அதை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கான மதிப்பும் இருக்காது. ஸோ இங்கே இப்போ எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா, ஸோ ஆப்போசிட் ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹீலாக இருக்க டைமில் ஸோ அவங்க ரொம்ப பார்த்தீங்கன்னா வில்லத்தனத்தை பண்ணுவாங்க, சீட்டிங் பண்ணுவாங்க. ஸோ இவங்க பொறுத்தெடுத்து பார்ப்பாங்க, பட் பார்த்தீங்கன்னா நடக்காது. ஸோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த ரெஸ்லர்ஸை தோக்கடிக்க பார்ப்பாங்க, தோக்கடிக்க முடியாது. அவங்க மறுபடியும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஸோ பியாங்கா பெலராக பார்த்தீங்கன்னா சீட்டிங் பண்ணிருப்பாங்க. ஸோ உடனே முடியாத பட்சத்தில் ஸோ இவங்க அதை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை தான் அடிப்பாங்க. அடிச்சாச்சுன்னா அது ஒரு சவுண்ட் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா கொடுக்கும். ஸோ அந்த எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பை ஏற்படுத்தும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் ஸோ நான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மூவை யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க போடப்பட்டதுலேயே, அதாவது அவங்க அந்த முடியெடுத்து அடித்த அடியிலேயே பார்த்தீங்கன்னா அதிக சவுண்டு கேட்டது பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா 37ல் சாசா பேங்க்ஸ்க்கு அடித்த அடி தானா. அடுத்ததாக இப்போ வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. ஸோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணலான்னா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணலான்னா கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது இப்போ கோடி ரோட்ஸ் ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ கோடி ரோட்ஸ்ட்ட பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு அதாவது உங்களுடைய பெஸ்ட்டு ரெசில்மேனியா மேட்ச் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு ஸோ நம்ம கோடி சொல்லியிருக்காரு, ரெசில்மேனியா 39ல் நானும் ரோமன் ரெயின்ஸும் ஃபைட் பண்ண மேட்ச் தான் ஸோ எனக்கு பிடிச்ச என்னோட ஒரு பெஸ்ட் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஈவன் ரெசில்மேனியா 39ல் கோடி தோத்துருப்பாரு, ரெசில்மேனியா 40ல் பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிச்சிருப்பாரு. ஸோ அவர் நினச்சா அதை கூட சொல்லியிருக்கலாம். பட் பார்த்தீங்கன்னா அவர் தோத்த அந்த மேட்சை தான் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. பட் உண்மையிலே சொல்லக்கூடாது, அந்த மேட்ச் அதாவது ரெசில்மேனியா 40யை விட ரெசில்மேனியா 40ல் ரோமன் ரெயின்ஸும் கோடியும் ஃபைட் பண்ண மேட்சை விட ஸோ ரெசில்மேனியா 39ல் இவங்க ரெண்டு பேரும் விளையாடின மேட்ச் தரமான மேட்ச். ஸோ அது மட்டும் கிடையாது, நம்ம கோடி ரோட்ஸோட கரியர்லேயே அவருடைய பெஸ்ட்டு கிரேட்டஸ்ட்டு எனிமி ரெஸ்லர் யாருன்னா நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காரு. ஸோ எக்ஸைட்டாக அது என்ன சொல்லியிருக்காருன்னா, டபிள்யூடபிள்யூல வந்துட்டா இல்லை, ஸோ அவரோட ரெஸ்லிங் கரியரில் அவர் ஃபைட் பண்ணதுலேயே ஒன் ஆஃப் the ஒர்த்தான கிரேட்டஸ்டான எனிமி வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ அவர் எக்ஸைட்டாக என்ன வார்த்தைகள் சொல்லியிருக்காருன்னா, Roman Reigns is the greatest enemy of my life அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.